அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் எவ்வளவு அழுது துஆ கேட்டாலும், எவ்வளவு இபாதத்கள் செய்து துஆ கேட்டாலும் துஆ கபூலாகாத 10 நபர்கள் யார் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். குரானில் ஹதீஸ்களில் சொல்லப்பட்ட 10 நபர்களை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலருமே நிறைய அமல்கள், நிறைய இபாதத்களை தேடுறோம். நம்முடைய துஆ எப்படியாவது கபூல் ஆகணும், எந்த அமல் செஞ்சால் துஆ கபூல் ஆகும் அப்படிங்கிறத தேடி நம்ம ஓடிட்டுருக்கோம். ஆனால் நம்மள பலரும் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, நம்முடைய துஆ கபூல் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன தவறுகள் செய்கிறோம், என்ன பாவம் பண்ணுறோம், எதை மாற்றிக்கிட்டால் நம்முடைய துஆ கபூல் ஆகும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்க மறந்துடுறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். நான் சொல்லக்கூடிய இந்த 10 அடையாளங்களுமே குர்ஆன் ஹதீஸ்லேருந்து எடுக்கப்பட்டது தான். அதனால் இந்த 10ல் ஒன்று இருந்தால் கூட உங்களை நீங்கள் மாற்றிக்க முயற்சி பண்ணுங்கள். இப்போது அந்த 10 அடையாளங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றாக நம்ம பார்க்கலாம். முதல்ல, அல்லாஹ் என்று அறிந்திருக்கிறார்கள், ஆனால் அவனுடைய கடமையை நிறைவேற்றுவதில்லை. இது நம்மள நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு. அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ்வை தான் நம்ம வணங்கணும் அப்படின்னு நம்மள பலருக்கும் நினைப்பு இருக்கும். ஆனால் அல்லாஹ் சொன்ன கடமைகளை செய்யறதுக்கு தவறிடுவாங்க. அடுத்தது இரண்டாவது, குர்ஆன் ஓதுவாங்க, ஆனால் அதன்படி நடக்கிறதில்லை. இது நம்மள பலருமே சாதாரணமாக செஞ்சுருவாங்க. ஏன்னா குர்ஆனில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ எப்படி நம்ம அதன்படி அமல் செய்கிறது? அதனால் இவங்களும் யோசிக்கணும். அடுத்தது மூன்றாவது அடையாளம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியம் வைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள், ஆனால் அவர்களின் சுன்னத்தான நடைமுறையை பின்பற்றுவதில்லை. நிறைய பேர் நபியவங்க மேலே அன்பு காட்டணும், நபியவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. ஆனால் நபியவங்க சொன்ன வழியில் அவங்க நடக்க மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கை அப்படி இருக்காது, மாற்றமாக தான் இருக்கும். நபி அவங்க சொன்னதுக்கு மாற்றி தான் அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருப்பாங்க. இவங்களுடைய துவாவும் கபூலாகாது. அடுத்தது நான்காவது, ஷைத்தான் விரோதி என்று கூறுகிறார்கள், ஆனால் அவனை நண்பனாக வைத்து கொள்கிறார்கள். இதுவும் நம்மள நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரு தவறு. ஷைத்தான் நமக்கு எதிரி அப்படின்னு சொல்லுவாங்க, வாயில தான் சொல்லுவாங்க. ஆனால் வழிகெடுக்கக்கூடிய அத்தனை காரியத்தையும் செய்வாங்க. எது ஹராம் அப்படின்னு சொல்லப்படுதோ அதெல்லாமே இவங்க மும்முரமாக செஞ்சிட்ருப்பாங்க. இன்றைக்கு ஹலால் எது ஹராம் எதுன்னு நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. ஏன்னா மிக மோசமான அழியக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். டிவி பார்க்கறது, பார்க்கக்கூடாத விஷயங்களை பார்க்கறது எல்லாமே இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாக போயிடுச்சு. இன்னும் நிறைய பேர் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாருமே ஷைத்தானுடைய நண்பனாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவு ஹராமை தான் அதிகமாக செய்கிறாங்க.
செய்யக்கூடாத விஷயங்கள் எல்லாமே இப்போ ரொம்ப ரொம்ப ஃபேஷனாக மாறிட்டு வருது. அதனால் இதையும் யோசிக்கணும். இது போல் வாழக்கூடியவங்களுடைய துஆவை அல்லாஹ் கபூலாக்க மாட்டான். அடுத்தது ஐந்தாவதாக, சொர்க்கத்தை பிரியப்படுகின்றார்கள், ஆனால் நல்லமல் செய்வதில்லை. சொர்க்கம் வேணும்னு நினைப்போம், நம்ம எல்லோருக்குமே ஆசை தான், சொர்க்கம் கிடச்சிடணும், நம்ம நரகத்துக்கு போகக்கூடாதுன்னு நம்ம எல்லோருமே நினைப்போம். ஆனால் அதன்படி அமல் செய்கிறோமா? நிறைய அமல்கள் செய்கிறோமா? சொர்க்கம் இந்த அமல் செஞ்சால் கிடைக்கும், சொர்க்கம் அந்த அமல் செஞ்சால் கிடைக்கும் அப்படின்னு நம்ம யாருமே ஓடுறது கிடையாது. எனவே இது போல் சொர்க்கத்தை பிரியம் வச்சுக்கிட்டு நல்லமல் செய்யாமல் இருக்கிறவங்களுடைய துஆவும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அடுத்தது ஆறாவதாக, நரகத்தை பயப்பட வேண்டும் என்று கூறுகிறார்கள், ஆனால் கல்பில் உறுதி இல்லை, பாவத்தை செய்கின்றார்கள். இது நம்மள பலரும் சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். நரகம் இருக்குது, நரகத்துக்கு போகக்கூடாதுன்னு நினைப்போம், ஆனால் கல்பில் பயம் இல்லை, பாவத்தை அதிகமாக செஞ்சிட்ருப்போம். இது போல் இருக்கக்கூடியவங்களுடைய துஆ கபூலாகாது. எனவே இதையும் யோசிங்க. அடுத்தது ஏழாவதாக, மௌத்தை நம்புகிறார்கள், ஆனால் அதற்கு தயாரிப்பு செய்வதில்லை. இதுவும் 100ல் 99% நபர்கள் செய்யறது கிடையாது. மௌத் இருக்குன்னு எல்லா மனுஷங்களுக்கும் தெரியும், மௌத் இல்லாத மனுஷங்களே கிடையாது. ஆனால் யாரெல்லாம் அதற்கு தயாராக இருக்காங்க? என்னை இப்போ அல்லாஹ் கூப்பிட்டா நான் நிம்மதியாக போவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் அந்த அளவு நல்ல அமல் செஞ்சுருக்கேன், அல்லாஹ்வுக்கு பிரியமான அடியாராக நான் இருக்கேன்னு நம்மள யாருமே சொல்லவே முடியாது. எனவே இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் மாற்றிக்கணும். இப்படி இருக்கிறவங்களுடைய துஆவையும் அல்லாஹ் கபூலாக்க மாட்டான். அடுத்தது எட்டாவதாக, மற்றவர்களுடைய குறையை ஆராய்கின்றார்கள், ஆனால் தன்னுடைய குறையை பார்ப்பதில்லை. இது ரொம்ப சர்வசாதாரணம். மற்றவங்களுடைய குறையை நிறைய பார்ப்பாங்க, ஆனால் தங்களுக்கு பின்னாடி 1000 இருக்கும், ஆனால் அதை யாருமே பார்க்க மாட்டாங்க. இவங்களுடைய துஆவையும் அல்லாஹ் கபூலாக்க மாட்டான். எனவே இதையும் நீங்கள் திருத்திக்குங்க. அடுத்தது ஒன்பதாவதாக, அல்லாஹ்வுடைய நியாமத்துக்களை அனுபவிக்கிறார்கள், ஆனால் அதற்கு நன்றி செலுத்துவதில்லை. இது எல்லா உம்மத்துக்களும் எல்லா படைப்புகளும் செய்யக்கூடிய தவறு தான். எல்லாருமே அல்லாஹ்வுடைய நியாமத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் நம்மள யார் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோம்? இன்னும் நம்ம எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் அல்லாஹ் நமக்கு கொடுத்த நியாமத்துக்களுக்கு ஈடு இணை ஆக்கவே முடியாது. அந்த அளவு அல்லாஹ் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கான். ஆனால் நம்ம தான் மறந்துட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். எனவே இதையும் மாற்றிக்கோங்க. இப்படி இருந்தாலும் நம்முடைய துஆ கபூல் ஆகாது. அடுத்தது பத்தாவதாக, மௌத்தை அடக்கம் செய்கிறார்கள், நாமும் இவ்விதமாக ஆகுவோம் என்று உறுதியான நம்பிக்கை வருவதில்லை. இதுவும் 100ல் 99% நபர்கள் பண்ணக்கூடிய தவறு. ஏன்னா அல்லாஹ் தாலா மனிதர்களை மறதியாளர்களாக தான் படைச்சிருக்கான். அதனால் மௌத்தை நம்ம எல்லோருமே ஞாபகம் வச்சுருப்போம். ஆனால் உறுதியான ஒரு நம்பிக்கையோ உறுதியான பயமோ இந்த இடத்துக்கு நம்ம போவோம் அப்படிங்கிற ஒரு இது யாருக்குமே கிடையாது. ஏன்னா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு மறதியை கொடுத்துருக்கான். இன்றைக்கு நம்ம குடும்பத்தில் யாராவது ஒருத்தங்க மௌத்தாயிட்டாங்க அப்படின்னா சில நாள் அந்த பாதிப்பு இருக்கும். அதற்கு பிறகு பார்த்தா நம்ம எல்லாமே அதை மறந்துட்டு நம்மளோட அன்றாட வாழ்க்கையை வாழ தொடங்கிடுவோம். மௌத் பயம் போயிடும். அந்த மாதிரி தான் அல்லாஹும் நம்மளை படைச்சிருக்கான். ஆனால் இதை நம்ம மாற்றிக்க முயற்சி பண்ணணும். மௌத்தை ஒரு நாளைக்கு 20 முறை நம்ம ஞாபகப்படுத்தணும். சொர்க்கத்தை 20 முறை ஞாபகப்படுத்தணும். நரகத்தை 20 முறை ஞாபகப்படுத்தணும். இஸ்திக்ஃபாரை நம்ம 200 முறை செய்யணும். இதெல்லாமே சின்ன சின்ன விஷயந்தான். ஆனால் நம்ம இதை செஞ்சால் கண்டிப்பாக அல்லாஹ் நம்மளுடைய துஆவையும் கபூலாக்குவான். இரு உலகிலும் நமக்கு சிறந்ததை கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே இந்த 10 விஷயங்களில் நீங்கள் எந்த விஷயத்த நீங்கள் செய்யறதில்ல அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பார்த்துட்டு அதை நீங்கள் மாற்றிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கண்ணீரை அல்லாஹ் லேசாக்குவான், உங்களுடைய கவலைகளை தீர்ப்பான், உங்களுடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரித்து கொடுப்பான், உங்களுக்கு பிடிச்சமான வாழ்க்கையை இரு உலகிலும் தருவான். நம்ம இந்த உலகத்துக்காக மட்டும் நம்ம கேட்கக்கூடாது, மறுமைக்காகவும் அதிகமாக நம்ம கேட்கணும். இரு உலகிலும் நம் அனைவருடைய துஆவையும் அல்லாஹ் அங்கீகரித்து நமக்கு சிறப்பான வாழ்வை கொடுப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.